எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ரெண்டு நாள் கழிச்சு ஒரு நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஜீரோ நாற்பத்தெட்டு அப்படின்றது சிங்கிள் போர்டில் நம்ம தட்டி தூக்கியிருக்கோம். ஆல் போர்டில் வீடியோவில் தெளிவாகவே சொல்லியிருந்தோம், ஜீரோ நாற்பத்தெட்டு தான் வரும், த்ரீ டி அமைஞ்சு அப்படி தான் வரும்னு சொல்லியிருந்தோம். சூப்பர் வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்லேயும் நல்ல வின்னிங், எல்லா இடத்துலையும் நம்ம ஜீரோ நாலு ஜீரோ எட்டு வச்சு வின் பண்ணியிருக்கோம். எந்த மாதிரி guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கோம், கொஞ்சம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல மாதிரியான guessing கொடுத்துட்ருக்கோம். உங்களோட சப்போர்ட்டில் நம்ம ஃபர்தராக டெய்லியும் வீடியோ போகிற மாதிரி பாருங்கள். சரிங்களா? ஸோ வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ எப்படி guessing கொடுத்தா என்னன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் நாலு, பி போர்டில் நாலு தான் வரும் அப்படின்றத தெளிவாக அடித்து சொல்லியிருந்தோம். சரிங்களா? அடித்து சொல்லியிருந்தோங்க, நாலாம் நம்பர் தான் வரும் அப்படின்றத அடித்து சொல்லியிருந்தோம். சி போர்டில் ஒன்பது அல்லது எட்டு அப்படின்ற ஒரு ஆப்ஷன் நம்ம கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்தப்பறம் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். தட்டி தூக்கியிருக்கோம். சொன்ன வார்த்தை என்ன சொன்னமோ சிங்கிள் போர்டில் அப்படியே தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் இந்த ஜீரோ நாற்பத்தெட்டுக்கு நானூற்றி எட்டுன்னு நம்ம கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? சிங்கிள் போர்டில் சிங்கிள் போர்டில் ஏபிசி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ நாற்பது கொடுத்துருக்கோம், நானூற்றி நாற்பத்தெட்டு கொடுத்துருக்கோம், ஜீரோ நாற்பத்தேழு கொடுத்துருக்கோம், ஜீரோ முப்பத்தெட்டு கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஜஸ்ட் மிஸ்ஸில் ஒரு நம்பர் ஜஸ்ட் மிஸ்ஸில் மாற்றி மாற்றி வச்சு நமக்கு மிஸ் ஆயிருக்கும். ஜீரோ நாற்பது கொடுத்துருப்போம், எட்டு மிஸ் ஆயிருக்கும். ஜீரோ முப்பத்தெட்டு கொடுத்துருப்போம், ஜீரோ நாற்பத்தேழு கொடுத்துருப்போம். உங்களுக்கு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு போர்டு நம்ம எல்லா போர்டும் எடுத்துட்டோம், ஒரு போர்டு வந்து ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டோம். சரிங்களா? இருந்தாலும் ஏபிபிசி ஏசியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ எட்டு ஜீரோ நாலு அப்படின்றத கொடுத்துருந்தோம். இந்த ஜீரோ ஜீரோ எட்டு ஜீரோ நாலு அது மட்டும் இல்லாமல் நாலு எட்டு நான் போடலைங்க, வீடியோவில் கொடுத்துருக்கேன். சரிங்களா? நாலு எட்டு வருன்றதை தனியாகவே எடுத்து எழுதியிருந்தேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கடைசியாக எடுத்து எழுதியிருந்தோம். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லா போர்டுமே நல்ல ஒரு வின்னிங், ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? இப்போ தான் நியூ இயர் ஆரம்பித்து நேற்று வீடியோ போடலைங்க. சரிங்களா? இன்றைக்கி தான் வீடியோ போடுறது, கெஸ்ஸிங்கும் கொடுக்கல, எதுவும் பண்ணல. இன்றைக்கி தான் போட்டதும் சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் உங்களுக்கு என்னன்னா, என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணதுங்க, நான் அதை பற்றி சொல்கிறேன். என் சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? ரெண்டாவது வந்து ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, அதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து நிறைய கேஎல்டிஆர் சம்மந்தமான குரூப் இருக்குங்க, சரிங்களா? ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் அதில் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். தெளிவாக சொல்கிறோம், ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பாருங்கள், கேளுங்க. கேட்டுதான் இன்றைக்கி ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கலாம். எல்லா இடத்துலையும் நம்ம நாலாம் நம்பர் எட்டாம் நம்பர் ஜீரோ பற்றி தான் பேசியிருப்போம் வீடியோவில். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்டு, சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பது கொடுத்துருப்போம், நானூற்றி நாற்பத்தி எட்டு கொடுத்துருப்போம், சரிங்களா? ஜீரோ நாற்பத்தி எட்டுக்கு நானூற்றி நாற்பத்தெட்டு ஜீரோ நாற்பது, சரிங்களா? ஜீரோ நாற்பது கொடுத்துருப்போம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பத்தேழு இந்த பக்கம் இருக்கும், ஜீரோ முப்பத்தி எட்டு, சரிங்களா? ஜீரோ முப்பத்தெட்டு இருக்கும். இதுலேருந்து நீங்கள் ஒரு அஞ்சு பேர் உங்களை எடுக்க சொல்லியிருந்தேன். அதிகப்படியாக எப்படி எடுத்தீங்கனாலுமே நீங்கள் எட்டு நாலு ஜீரோ நாலு இதை எடுத்தே ஆகணும், ஜீரோ எட்டு எடுத்தே ஆகணும். மூணு பேருமே அங்கே அமைஞ்சிருக்குங்க. ஸோ அதுக்காக நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணி எப்படி என்னன்றதை சொல்கிறோம். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவில் சொன்னதுங்க, சரிங்களா? வீடியோ பார்க்காதவங்க மீண்டும் கூட நீங்கள் போய் வீடியோ பார்க்கலாம். நம்ம வீடியோ நேற்று நைட்டை போட்டிருந்தோம், சரிங்களா? அதில் பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் நம்பர் வரும் அப்படின்றது தெளிவாக சொல்லுது. அது பாருங்கள், பி போர்ட்லேயே எத்தனை இம்பார்ட்டன்ட் போட்டிருக்கோம் பாருங்கள். வரும்னு சொல்லி அடித்து சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் பி போர்டில் ஹிட் ஆகி கொடுத்துருக்கேன். சி போர்ட்லேயும் நம்ம எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம், சரிங்களா? தனியாக தான் எழுதியிருந்தோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க, மிஷின் நம்பரில் வரல அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லி எழுதியிருந்தோம். ஸோ நாலு எட்டு, அதனால தான் வந்து நம்ம நாலு எட்டு ஏபிபிசிஎஸ்சிலே நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங் நம்ம ஃபஸ்ட்டு சிங்கிள் போர்ட்லேயும் வந்திருக்கு, ஏபிபிசிஎஸ்சிலேயும் வந்திருக்கு. அதை விட ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் ஜீரோ கலந்து தாங்க அடிக்கும் அப்படின்றதையும் தெளிவாக சொல்லியிருந்தேன். த்ரீ டி அப்படி தாங்க அமைன்னு சொல்லியிருந்தேன். சந்தேகமாக இருக்கவங்க அந்த வீடியோ போய் கேட்டுக்கலாம். ஸோ ஏபிசி ஃபுல் வின்னிங் நம்ம தட்டி தூக்கியிருக்கோம், சிங்கிள் போர்ட்லேயும் சரி ஆல் போர்ட்லேயும் சரி, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவில் என்ன ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருந்தோமோ வீடியோவில் ஸ்க்ரீன்ஷாட் வச்சு தான் வீடியோ எடுப்பேங்க. ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா அதே நம்பர் தான் நான் உங்களுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். ஜீரோ நாற்பது, சரிங்களா? ஜீரோ நா நானூற்றி நாற்பத்தெட்டு ஜீரோ முப்பத்தெட்டு இப்படின்ற நம்பர் வீடியோலையும் கொடுத்துருந்தோம், ஸ்க்ரீன்ஷாட்லேயும் கொடுத்துருந்தோம். பாருங்கள், மிஷின் நம்பர் வந்தப்புறமும் அதை கொடுத்துருக்கோம். அதனால் எடுத்து அதை நான் மார்க் பண்ணியிருக்கேன். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அதிகப்படியாக நம்ம ஜீரோ மூணுன்னு போயிருப்போம், சரிங்களா? ஜீரோ எழுபத்தி மூணு அந்த பேர் மேலே போயிட்டு அதிகப்படியான கணக்கில். ஆனால் ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக கொடுத்துருந்தோம். ஜீரோ எட்டு ஜீரோ நாலு கொடுத்துருந்தோம். சிங்கிள் போர்ட்லேயும் கொடுத்துருந்தோம். ஸோ ஜீரோ நாற்பத்தி எட்டு நானூற்றி நாற்பத்தெட்டு ஜீரோ நாற்பது ஜீரோ முப்பத்தெட்டு ஜீரோ நாற்பத்தேழு இந்த மாதிரியான நம்பர் தாங்க அதிகப்படியாக கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமும் சிங்கிள் போர்டு ஏபிபிசிஎஸ்சிலாம் நல்லாவே மேட்ச் பண்ணியிருக்கோம். த்ரீ டியில் விடுபட்ட நம்பரில் நம்ம கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கெல்லாம் வந்து வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்களாம் எம்சி guessing குரூப்பை பார்த்து அதில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? எப்பயுமே எம்சி guessing குரூப் நம்ம அஞ்சாந்தேதி அந்த மாதிரி இதெல்லாம் இது பண்ணுவோங்க. அதனால் வந்து அதை யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வீடியோ போட ஆரம்பிச்சிட்டோம், சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் வரும். அதுக்கு நல்ல ஒரு வின்னிங் வரணும்னா நீங்கள் வீடியோவும் தெளிவாக கேட்கணும். நம்ம எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற நம்ம ஸ்க்ரீன்ஷாட் மற்ற மிஷின் நம்பர் guessing சரி பயன்படுத்தணும். அப்போ தாங்க ஒரு நல்ல ஒரு வின்னிங் டெய்லியுமே த்ரீ டி தட்டி தூக்க முடியும், சரிங்களா? நாலு நாள் வீடியோ போடல, இன்றைக்கி வீடியோ போட்டோம், நல்ல ஒரு வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். அந்த ஒரு ரீசனுக்காக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, என் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு, சரிங்களா? எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரெகுலராக வீடியோ வரும். நல்லா யோசிச்சு பாருங்கள், வீடியோ போகிற அன்றைக்கெல்லாம் சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருப்போம். அந்த ஒரு ரீசனுக்காக உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு வேணும் அப்படின்றவங்க அந்த ஒரு இதை பண்ணுங்கள், சரிங்களா? ஒரு ஒரு என்ன guessing இல் எடுத்து கொடுக்குற நல்ல ஒரு வின்னிங் வருது, ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக, அதெல்லாம் வந்து நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், சரிங்களா? நீங்கள் தவறு விட்டாலும் அவங்க அதை பயன்படுத்திப்பாங்க, அந்த காரணத்துக்காக சொல்கிறேங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக பாருங்கள். அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்குற guessing கும் வீடியோவில் இருக்கிற guessing கும் நீங்கள் மேட்ச் பண்ண முடியுங்க. இப்போ ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் நாலு, சி போர்டில் எட்டு ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ நாற்பது, நானூற்றி நாற்பத்தெட்டு, ஜீரோ நாற்பத்தேழு, ஜீரோ முப்பத்தெட்டு கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. ஏபிபிசி ஏசியில் ஜீரோ எட்டு, ஜீரோ நாலு, நாலு எட்டுமே கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம எப்போ எல்லா மாதமும் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதியான எம்சி guessing குரூப்பை வந்து நம்ம புதுசாக இது பண்ணுவோம். இந்த பழைய குரூப்பில் இருக்கவங்க அந்த குரூப்புக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதை பார்த்து எல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வீடியோ நல்லா பார்த்து தெளிவாக கேட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் ஒன் ஆர் டூ டேஸ் தாங்க இருக்குது, சரிங்களா? இன்றைக்கி ரெண்டாம் தேதி, நாளைக்கு மூணாம் தேதி, நாளையோட எம்சி guessing குரூப் கட் ஆயிரும். அஞ்சாம் தேதியிலேருந்து வேறு ஒரு குரூப்பில் தான் வரும். அதனால் அதை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் மீண்டும் நம்ம சொல்கிறேங்க, நம்ம என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங், நல்ல ஒரு guessing கொடுக்கணும், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா?